Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கங்கா குமரன் எங்கே போனாருன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. அதே டைமில் நம்ம காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ஃபோனை எடுத்துட்றாப்புல. பார்த்தீங்களா, இவ விஜய்க்கு ஃபோன் பண்ணால் உடனே எடுத்துட்றாப்புல, ஆனால் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாப்புல அப்படின்னு நம்ம கங்கா வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் சாரதா பார்த்துட்டு ஏண்டி இப்படி பேசுகிற, வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவேரி தான் கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், உடனே அப்போ எல்லாருமே சேர்ந்து குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை ராகவை கடத்திட்டோம் அப்படின்னு விஜய் எல்லா உண்மையும் சொல்கிறாப்புல. ராகவ்னா யார், பசுபதியோட பையனா, அவன் லண்டன்லலாம் இருக்கான் அப்படின்னு கேட்டால், இல்லை அவன் வந்துட்டான், வந்த உடனே தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களோட வீடு வேணுமில்ல, அதுக்காகத்தான் தூக்கி இருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசுபதி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே வரப்போகிறான் அப்படின்னு தன்னோட பிளான் எல்லாத்தையுமே சொல்லிடுறாப்புல. ஆரம்பத்தில் பயப்படுற காவேரி அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் ரொம்ப இதாக இருக்கிறதுனால கங்காவையும் கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையுமே காவேரி சொல்லிடுறாங்க. கங்காவுக்கு குமரனுக்கு ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே குமரனுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி இங்கே வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டே முடியாது அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாப்புல. இந்த பக்கம் பசுபதி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சென்னைக்கே வந்துடுறாப்புலையாட்டுக்கு. ஸோ வந்த உடனே ஃபோன் பண்ணிடுறாப்புல. உடனே நீ அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துக்கிட்டு நேராக காவேரியோட வீட்டுக்கு போ அப்படின்னு விஜய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னிய எபிசோட் முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.